இன்றைக்கி நம்ம mutton Kolambu பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கேன். ஏலக்காய், சோம்பு, பட்டை, முந்திரி பருப்பு கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எடுத்திருக்கேன். இது ஃபுல்லாகவே நம்ம ஒன்று விட்டு ஒன்று வதக்கிக்கலாம் எண்ணெயில் போட்டு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போடுவோம். இதில் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூட ஒரு ரெண்டு மூணு மிளகு போட்டுக்கலாம். அதே போல் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். இதிலே கொஞ்சம் போல் நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். இதுலேயே தேங்காய் வச்சுருந்தாலும் அந்த தேங்காவும் இதுலேயே போட்டு வதக்கிக்கலாம். இது போல் கொத்தமல்லியும் புதினாவும் இருக்கு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சியில் ஓட்டிக்கலாம். வதக்குறது ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே இந்த ஊற வச்ச முந்திரி பருப்பையும் போட்டுக்கிட்டு அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சாச்சு. இப்போது குக்கரில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். இப்போ கறி அலசி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்ச நேரம் பெரட்டி எடுக்கலாம். கறியிலேருந்து நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம இப்படியே கொஞ்ச நேரம் கிண்டிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் இப்போது விடுவோம். இப்போ இது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் வீட்டு மிளகாத்தூள், இது தேவைக்கு உப்பு. அவ்வளோதான். நம்ம இப்போ குக்கரை ஒரு ஆறு விசில் விட்டுருவோம். கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மூடி போட்டு விசில் அடி விட்டுக்குவோம். விசில் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம இதை வேறு கிணத்துல மாற்றிக்கலாம். இது மேலே கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். Mutton Kolambu ரெடி.